வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த மூதுரை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியெண் பதினான்கு, இயல்பல்லாதன செய்யற்க என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. கான மயிலாடக் கண்டிருந்த வான்கோழி தானும் அதுவாகப் பாவித்து தானும் தன் பொல்லாச் சிறகை விரித்து ஆடினாற் போலுமே. கல்லாதான் கற்ற கவி. அவரவர்க்கு ஒரு இயல்பு உண்டு என்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். மயில் அழகிய தோகை உடையது. அப்போ அது தன் தோகையை விரித்து ஆடுவதில் ஒரு அழகு இருக்குது. அதை பார்த்துக்கிட்டு இருந்த வான்கோழி தானும் தன்னை மயிலை போல கற்பனை செய்து கொண்டு தனக்கு இருக்கக்கூடிய அந்த சிறகை விரித்து ஆடினால் அது எவ்வளவு நகைப்புக்கு இடமாக இருக்கும். அதுபோலத்தான் படிக்காத ஒருவன் தான் இயற்றிய கவிதை. இங்கே கற்ற கவி என்றால் அவன் படித்த இல்லை, அவனே படிக்காதவன், அதனால் அவன் எங்கே படிக்க போகிறது? அவன் வந்து ஒரு கவிதையை இயற்றுகிறான். எந்த இலக்கண இலக்கியமும் அவனுக்கு முறைப்படி தெரியாது. அப்படிப்பட்டவன் இயற்றிய கவிதை எப்படியா எப்படிப்பட்டது என்றால், ஒரு வான்கோழி மயிலை பார்த்து தான் நடனமாடியதை போன்றது. அதனால் அவ்வை பாட்டி என்ன சொல்கிறாங்க? யார் ஒருவரும் தனக்கு இயல்பில்லாத விஷயத்தை, தான் முறைப்படி தெரிந்து கொள்ளாத ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது. நிறைய பேர்கிட்ட இந்த ஒரு தவறான பழக்கம் இருக்கும். தெரியலன்னு சொல்கிறதுக்கு அவர்களுக்கு ஒரு கூச்சம், தெரிந்தது போலவே பேசுவாங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. எல்லோருக்கும் எல்லாம் தெரிவதற்கு வாய்ப்பே இல்லை. அவர் பெரிய புகழ்பெற்ற மருத்துவராக இருப்பார். ஆனால் அவருக்கு ஃபினான்ஷியல் டிசிப்ளின் பற்றி அவ்வளோவா தெரியாது, ஒரு பேங்கிங்கோட ப்ரொசீஜர் தெரியாது. அதில் தப்பும் இல்லை. அவரோட நேரம் முழுக்க மருத்துவத்துறையில் இருக்கிறது. அதனால் அப்போ அவர் என்ன செய்கிறார்? அதற்கு உரிய ஒரு உதவியை தான் எடுத்துக்கணும். அதில் தயக்கமே கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பும் இல்லை, நேரமும் போதாது. அதனால் நமக்கு எது நல்லா தெரியுமோ அதில் நம்ம வந்து ஆழமான அறிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். தெரியாத மற்ற விஷயங்கள் அந்தந்த துறைகளில் உயர்ந்தவர்களது அனுபவ அறிவை நாம் கை கொள்ள வேண்டும். நன்றி. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.